ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எழுபத்தி மூணாவது பாட்டு. மன்னக்கவலை ஏதும் இன்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கு மனு நூல் விதங்கள் தவறாதே.
மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கு மனு நூறு விதங்கள் தவறாதே.
வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்கமர வேதமுங்கள் பொருநாடி.
வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்கமர
மயக்கமர வேதமுங்கள்
பொருளாடி.
வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருள் ஆகமங்கள் முறையாலே.
வினைக்குரிய பாதகங்கள் தொகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருளாகமங்கள் முறையாலே.
வெகுட்சி தன்னையே துறந்து களிப்பினுடனே நடந்து மிகுக்கு முன்னையே வணங்க வரவேணும். வெகுட்சி தன்னையே
வெகுட்சி தன்னையே துறந்து களிப்பினுடனே நடந்து மிகுக்கு முனையே வணங்க வரவேணும். மனத்தில் வருவோனே என்று அடைக்கலமதாக வந்து மலர்பதமதே பணிந்த முனிவோர்கள்.
வரக்கும் இமையோர்கள் நமக்கு மனமே இறங்கி மருட்டி வரு சூரை வென்ற முனைவேலா இதை புனமுனே நடந்து புறக்கொடியே மறந்து ஜகத்தை முழுதாட வந்த பெரியோரே. செழித்தவனமே சிறந்த மலர்பொழிகளே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. வெகுச்சிதனையே துறந்து களிப்பினுடனே நடந்து இடுக்க முறையே வணங்க வரவேணும். திருப்பழனி வாழ வந்த பெருமாளே.
மனக்கவலை ஏதும் இன்றி திருப்பழனி திருப்புகழ். மனக்கவலை ஏதுமின்றி உனக்கு அடிமையே புரிந்து வகைக்கு மனு நூல் விதங்கள் தவறாதே. மனக்கவலை சிறிதேனும் இல்லாமல் உனக்கு அடிமை செய்யும் பணியையே பூண்டு வகையாய் அமைந்துள்ள மனு நூல் நீதி நூல் முறைகளிலே தவறாமல் வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்கமர வேதமும் கொள் பொருள் நாடி. நல்ல முறையிலே மன விருப்பங்கள் எண்ணிய கணக்கின்படியே கூடுதலுற்று விளங்கி ஐயம் திரிபு இல்லாமல் வேதத்தில் சொல்லப்பட்ட பொருளை ஆய்ந்து விரும்பி வினைக்குரிய பாதகங்கள் தொகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருள் ஆகமங்கள் முறையாலே வினைக்கு ஈடான பாதகச் செயல்களை கடிந்து விலக்கி முறைப்படி தியானித்து மேலான பொருள்களைக் கொண்ட ஆகமங்களிலே சொன்ன முறையின்படி வெகுட்சிதனையே துறந்து களிப்பினுடனே நடந்து மிகுக்கும் உனையே வணங்க வரவேணும். கோபம் என்பதை விலக்கி மகிழ்ச்சியுடன் நடந்து கடமைகளைச் செய்து மேம்பட்டு விளங்கும் உன்னையே நான் வணங்குவதற்கு வேண்டிய அருளைத்தர நீ வரவேண்டும். மனத்தில் வருவோனே என்று உன் அடைக்கலமதாக வந்து மலர் பதமதே பணிந்த முனிவோர்கள். தியானிக்க மனத்தில் வருபவனே என்று உன்னிடம் அடைக்கலப் பொருளாய் வந்து சேர்ந்து உனது மலர் பாதங்களையே பணிந்த முனிவர்கள் பொருட்டும் வரற்கும் எமையோர்கள் என்பர் தமக்கும் மனமே இறங்கி மருட்டி வரு சூரை வென்ற முனைவேலா. பிற சிரேஷ்டர்கள் பொருட்டும் அல்லது வானோர் பொருட்டும் தேவர்கள் பொருட்டும் மனமிறங்கி யாவரையும் பயமுறுத்தி வந்த சூரனை வென்ற கூறிய வேலவனே, தினைப்புனமுனே நடந்து குறக்கொடியையே மணந்து ஜெகத்தை முழுதாள வந்த பெரியோனே. தினைப்புனத்தின் மாட்டு தினைப்புனத்துக்கு முன்பு ஒரு கால் நடந்து குறவர் கொடியாகிய வள்ளியை மணம் செய்து ஜெகமுழுவதும் ஆள வந்த பெரியோனே. செழித்த வளமே சிறந்த மலர் பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. செழிப்புற்ற வளம்பொலிந்த மலர்ச்சோலைகள் நிறைந்துள்ள திருப்பழனியில் வீற்றிருக்க வந்த பெருமாளே, கோபம் என்பதை விலக்கி மகிழ்ச்சியுடன் நடந்து கடமைகளைச் செய்து மேம்பட்டு விளங்கும் உன்னையே நான் வணங்குவதற்கு வேண்டிய அருளைத்தர நீ வர வேண்டும்.
என்ற திருப்புகழ் முதல் முதலில் உங்களுக்கு பதினைந்தாம் தேதி காலை ஆறரை மணிக்கு உங்கள் வீட்டில் ஒலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் எல்லோருக்கும் தைப்பொங்கல் திரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக தைப்பொங்கலுக்கு திரு தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை ஆரம்பிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சொன்னால் கரோகரா.